அரசியலின் மறுபக்கம் நிகழ்ச்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். அரசியலின் ப மறுபக்கம் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த வாரம் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் நாங்கள் ராவணன் பூமி என்று சொல்வோம் திருகோணமலை நகரத்தை. அது எல்லோருக்கும் தெரிந்தது. என்னென்னு சொன்னால் இலங்கையில் உள்ள புகழ்பெற்ற சிவன் ஆலயங்களில் ஒன்றான திருக்கோணேஸ்வரம் ஆலயம் அங்குதான் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் வந்து இந்து மக்களுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டிற்கு ஒரு அடையாளமாக கூட இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாங்கள் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில், அதாவது கடந்த காலங்களில் என்று நான் குறிப்பிடுவது கடந்த ஆட்சியில், கடந்த அரசாங்கத்தில் சில சர்ச்சைக்குரிய விடயங்களுக்குள் சிக்கியிருந்தது நம்ம அனைவரும் அறிந்திருப்போம். குறிப்பாக கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அவர்களுடைய காலப்பகுதியில் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துடைய பெயர் வந்து பரவலாக பேசப்பட்டது. ஊடகங்களில் கடுமையான சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கூட காணப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஒரு கலந்துரையாடல் என்று சொல்வதை விட ஒரு சிறிய தெளிவுபடுத்தலை வழங்குவதற்காக இந்த நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையில் இன்று எங்களோடு இந்த நேர்காணலில் இணைந்து கொள்ளவிருக்கிறார் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் நிர்வாக சபையின் தலைவரும் சட்டத்தரணியுமான திலகரத்னம் துஷ்யந்தன் கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் ஒரு அரசியல் பரப்பிலும் பணியாற்றிய ஒருவர், அதாவது ஒரு தேர்தலில் அவர் வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். அந்த விடயத்தையும் நான் உங்களுக்கு இங்கே தெரிவித்துக் கொண்டு நாங்கள் அவரை நிகழ்ச்சியில் இணைத்து கொண்டு மேலதிகமான விடயங்களை பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது இல்லையா, அது கடந்த காலங்களில் இந்த ஆலயம் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சையான விடயங்கள் பேசப்பட்டது. நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது தடவையாக அந்த ஆலய நிர்வாக சபையின் தலைவராக இருக்கிறீர்கள் இல்லையா? அவர் இருக்கும் பொழுது இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் என்பது உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது?
திருக்கோணேஸ்வரர் ஆலயம் என்பது தற்காலத்தில் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு சமய ஸ்தாபனமாகத்தான் எங்களால் பார்க்க முடிகின்றது. அதாவது திருகோணமலைக்கு ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரதேசம். அந்த பிரதேசம் தமிழர்களுக்குரிய ஒரு பூர்வீகமான ஆலயமாகவும் உலக தமிழர்களின் வரலாற்றை பறைசாற்றக்கூடிய ஒரு ஆலயமாகவும் காணப்படுகின்றது. அதை விடுத்து குறித்த ஆலயம் அமைந்துள்ள சூழல் ஒரு தொல்பொருள் திணைக்களத்தினால் வரையறுக்கப்பட்ட ஒரு இடமாக காணப்படுவதும் பல்வேறுபட்ட காலங்களில் அரசியல் ரீதியான பிரச்சனைகளை முகம் கொடுப்பதற்கான ஒரு ஏதுவாக அமைந்துள்ளது.
இந்த கோணேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரையில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு உட்பட்ட பகுதியாக அது தற்பொழுது பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அது அந்த வர்த்தமானி அறிவித்தல், அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அது எந்த காலப்பகுதியிலிருந்து தொல்பொருள் திணைக்களத்திற்கு கீழ் வருகின்றது?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய பகுதி என பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது வர்த்தமானியில்.
அந்த காலப்பகுதியிலிருந்து தான் தொல்பொருள் திணைக்களம் தனது பணிகளை அந்த பகுதிக்கு ஆற்றியுள்ளது.
இப்பொழுது
அதாவது டொக்கியாட் என்று சொல்லப்படுகின்ற பகுதி கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது ஏக்கர் விஸ்தீர்ணம் கொண்ட பகுதி முழுமையாக கோட்டை பிரதேசத்தினை உள்ளடக்கியது. அது அந்த பகுதியில் தான் ஆலயமும் அமைந்திருக்கின்றது. ஆகவே அந்த ஐநூற்றி நாற்பது ஏக்கரையும் தொல்பொருள் திணைக்களம் கையகப்படுத்தி இருக்கிறது.
இப்பொழுது ஆலயமும் ஆலயம் இருக்கும் அந்த சுற்றி அண்டி அந்த பகுதியிலும் தொல்பொருள் திணைக்களத்திற்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆலயத்தை நீங்கள் எங்களுடைய சமயம் சார்ந்து எங்களுடைய பூர்வீகம் சார்ந்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு செல்வதற்கு அது எவ்வளவு தூரம் சவாலாக இருக்கிறது?
மிகவும் ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு விடயங்களுமே அங்கு சவாலாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்றால் அந்த ஆலயத்தை பொறுத்த மட்டிலே கிணறு வசதிகள் இல்லை, நீர் வசதி இல்லை. மேலும் அந்த ஆலயத்துக்குள் சாதாரணமாக நாங்கள் இந்துக்கள் எங்களுடைய விழாக்கள் வைபவங்களை நாங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுபவர்களாக கொண்டாடுபவர்கள். அந்த இடத்தில் தோரணங்கள், சோடனைகள் இவர்களெல்லாம் செய்வதற்கு நாங்கள் குழாய்கள் எல்லாம் நட்டு அந்த அலங்கரிப்பினை மேற்கொள்வோம். ஆனால் நமது பகுதியில் அவ்வாறான அலங்கரிப்பினை செய்வதற்கு கூட தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அனுமதிகள் தேவை. அதே சமயத்தில் சில பொருட்களை புதிதாக வைப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய சின்ன சிறிய கட்டுமானமாக இருந்தாலும் சரி, ஒரு அரச அரசாங்கத்தினுடைய உச்சக்கட்ட அமைச்சுக்கு சென்றே அந்த அனுமதிகள் பெறப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் தான் அந்த ஆலயத்தினுடைய செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இப்பொழுது நாங்கள் முக்கியமாக எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் அந்த முக்கியமான கருத்துக்கு வருவோம். கடந்த காலங்களில் கிழக்கு மாகாண ஆளுநராக செந்தில் தொண்டமான் அவர்கள் இருந்த நேரத்தில் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலிருந்து நகைகள் களவாடப்பட்டது என்று சொல்லி, அதுவும் குறிப்பாக இந்த விடயம் அவ்வளவு தூரம் பேசப்பட்டதுக்கு காரணமாக நாங்கள் சொல்லலாம் அந்த நகைகள் களவாடப்பட்ட நகைகள் சோழர் காலத்து நகைகள் என்று சொல்லி ஒரு விடயம் வந்து அங்கு மேற்கோள் காட்டி குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக ஆலய நிர்வாக சபையின் தலைவராக இருக்கும் நீங்கள் ஒரு தெளிவுபடுத்தலை வழங்கினீர்கள் என்று சொன்னால் பொருத்தமானதாக இருக்கும்.
ஆமாம், அதாவது இந்த ஆலயம் தன்னுடைய நிர்வாக சபையானது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாகத்தினால் பொறுப்பேற்கப்பட்டிருந்தது. பொறுப்பேற்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன் அந்த காலப்பகுதியில் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் ஒரு தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வா புதிய நிர்வாக சபை தெரிவு செய்யப்பட்டு அந்த நிர்வாக சபையிடம் பிரதேச செயலாளரினால் இருப்புக்கள் கையளிக்கப்பட்டு அந்த அடுத்த நிர்வாக சபை தன் செயற்திட்டத்தை ஆரம்பித்தது. அப்ப அந்த பிரதேச செயலாளரினால் கையளிக்கப்பட்ட இருப்பு புத்தகத்தில் அல்லது அதற்கு முந்தைய காலப்பகுதியிலோ எந்த இடத்திலும் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமாக சோழர் காலத்து நகைகள் இல்லை என்பது தெளிவாக இருக்கின்றது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த சம்பவம் நடைபெற்றது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு களவாடப்பட்ட அல்லது காணாமல் போக்க காணாமலாக்கப்பட்டிருந்த காண அல்லது காணாமல் போயிருந்த என சந்தேகிக்கின்ற அந்த மூன்று பவுன், மொத்தமாக மூன்று பவுன் எடையுடைய ஒரு அம்மன் தாலி மற்றும் கால் கழல், இவை இரண்டும் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிற்பாடுதான் வழங்கப்பட்டிருந்த நகைகளாக அறிய கிடைக்கின்றது. அத்தகைய நகைகள் தான் காணாமல் போயிருந்தது. அது சம்பந்தமாக கௌரவ ஆளுநருடைய ஊடக அறிக்கை குறிப்பிட்ட நீங்கள் சொல்வதை போல சோழர் காலத்து நகை காணாமலாக்கப்பட்டிருந்ததாக ஒரு பொய்யான தகவலை பரப்பி அந்த பிரச்சனையை ஒரு பூதாகரமான பிரச்சனையாக்கியிருந்தது. ஆனால் அந்த விடயமும் பொதுமக்கள் மற்றும் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய பக்த அடியார்கள் அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக பூரணமான ஒரு தெளிவான அறிவை பெற்றிருந்த காரணத்தினால் அந்த விடயம் முறியடிக்கப்பட்டது என்று சொல்லலாம்.
என்னென்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நாங்கள் எப்படியான சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் எங்களுடைய பூர்வீகம் எங்களுடைய கலாச்சாரம் என்று வரும் பொழுது அது மக்களுடைய உணர்வு சார்ந்தது. அப்படி இந்த சோழர் காலத்து நகைகள் என்ற ஒரு விடயத்தை சொல்லும் பொழுது மக்கள் மத்தியில் ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவர் எந்த அடிப்படையில் அந்த சோழர் காலத்து நகை என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்தால் அதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அதுக்கு என்னுடைய காரணமாக நான் குறிப்பிடுகின்ற காரணம் என்னவாக இருந்தால், எங்களுடைய நிர்வாக சபையின் மீது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டினை சுமத்தி குறிப்பிட்ட நகையானது சோழர் காலத்து நகை என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்தால் எங்களுடைய நிர்வாக சபையின் மீது தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக நடவடிக்கை எடுத்து எங்கள் நிர்வாக சபையினை கைது செய்யவோ அல்லது அதை கலைத்து அரசு பொறுப்பேற்கின்ற ஒரு செயற்பாடையோ செய்ய முடியும். அந்த ஒரு நோக்கோடு அந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கலாம் என்று நான் கருதுகின்றேன்.
முன்னாள் ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் நிர்வாக சபை மீது ஒரு நாட்டம் இருந்ததாக ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அந்த விடயத்தை நீங்கள் அவரிடம் அவதானித்திருக்கிறீர்களா?
அவரோடு சேர்ந்தவர்கள் வாயிலாக அந்த விடயத்தினை அவதானித்திருக்கின்றேன்.
அப்படி அவர் அந்த கோணேஸ்வரர் ஆலயத்தில் தன்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்றோ அல்லது அந்த நிர்வாக சபையில் தான் இருக்க வேண்டும், ஒரு ஒரு அங்கத்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி இந்த மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் பெரிய சவாலாக இருந்தது?
அதாவது நான் நினைக்கின்றேன் அங்கத்தவராக இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருப்பாரோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த ஆலயம் சார்பான ஒரு ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு செயற்பாட்டினை சொல்லக்கூடிய வகையிலான ஒரு இதனை எதிர்பார்த்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
முடிவெடுக்க
ஆகவே அவருடைய செயற்பாடுகள் சில நல்ல செயற்திட்டங்கள் நடைபெற்றிருந்தன, அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் சில செயற்திட்டங்கள் எங்களுடைய நாளாந்த சமய நெறிகளுக்கு புறம்பான வகையில் அதனை குழப்பக்கூடிய வகையிலான சில செயற்பாடுகளும், அதாவது வந்து எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான கலாச்சாரம் இருக்கின்றது. எங்களுடைய கோணேஸ்வரர் நகர்வலம் இறுதி நாள் அன்று கௌரவ ஆளுநருடைய அலுவலகத்தினால் சில நிகழ்ச்சிகள் சேர்க்கப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சிகள் எங்களுடைய பாரம்பரியத்தை முற்றுமுழுதாக மழுங்கடிக்கக்கூடியதாக, எங்களுடைய பிரதேச சைவ மக்கள் முகஞ்சுளிக்கக்கூடிய தன்மையை வாய்ந்ததாக கொண்டு வந்திருந்தது மறக்க முடியாத உண்மை.
அதே போன்று பெண் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரையில் அதனுடைய கட்டுமான பணிகளாக இருக்கட்டும் அல்லது ஆலயத்தின் ஏனைய அபிவிருத்திகள் தொடர்பாகவும் அவர் மூலமாக ஆலயத்திற்கு ஏதாவது நல்ல விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது அவருடைய காலத்தில்?
கட்டுமானங்கள் தொடர்பாக என்று சொல்வதற்கு இல்லை. எனவே ஏனென்றால் கட்டுமானங்கள் தொடர்பில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் நாங்கள் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தினூடாக உதவிகளை பெறுவதற்கான செயற்திட்டங்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அது தொடர்பில் பல்வேறுபட்ட உயர்ஸ்தான தூதுவர்கள் மற்றும் ஈவன் எங்களுடைய இந்தியா இந்திய துணைக்கண்டத்தினுடைய நிதியமைச்சர் கூட வருகை தந்திருந்தார். அவ்வாறாக திருக்கோணேஸ்வரர் ஆலயம் தென்கைலை, அதாவது வந்து தட்சிண கைலாசம் என்று இந்தியர்களால் கொண்டாடப்படுகின்ற இந்த ஆலயம் தொடர்பில் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருப்பதாக நமக்கு உத்தரவாதத்தினை தந்திருக்கின்றார்கள். இந்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக வருகை தருகிறவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சு பதவிகள் இருப்பவர்களும் சரி, இந்த விடயம் தொடர்பில் எங்களுக்கு ஒரு சாதகமான சமிக்கையினைத்தான் எங்களுடைய வளர்ச்சி தொடர்பில் காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே நான் இதை முற்றுமுழுதாக ஆளுநரால் தான் அது செய்யப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆளுநருடைய பங்களிப்பாக எங்களுக்கு ஒரு விடயம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது தற்பொழுது நாங்கள் வாகனம் தரிப்பிடமாக பாவிக்கின்ற இடம் அந்த ஆளுநரினுடைய செயற்பாட்டால் நான் நினைக்கின்றேன் சிவராத்திரிக்கு முன்பு ஒரு மடாதிபதிகள் அழை இந்தியாவிலிருந்து அழைக்கப்பட்டு நிகழ்வுகள் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிகளின் பொருட்டு அந்த குறிப்பிட்ட இடம் தொல்பொருள் திணைக்களத்தை தொடர்பு கொண்டு அவரால் சுத்திகரி செய்யப்பட்டு ஆலய பாவனைக்கென வழங்கப்பட்டிருக்கிறது.
அதே போன்று திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் இருந்த முக்கியமான இன்னொரு பிரச்சனை அந்த ஆலய வளாகத்தில் இருக்கும் அந்த கடைகள். இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் அந்த அண்டியுள்ள பகுதிகளில் இருக்கும் கடைகள் தொடர்பான சர்ச்சையிலிருந்து அதில் வந்து வே பெரும்பான்மை இனத்தவர்கள் அதில் குடியேறுகிறார்கள், கடை அமைக்கிறார்கள். அதே போன்று அங்கு கைதுகள் கூட இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால் அந்த கடைகள் வந்து யாருக்கு கீழே இயங்குகின்றன அந்த இடத்தில், இது தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தலை தான்.
அதாவது இந்த கடைகள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரதேச செயலகத்தினால் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் பராமரிக்கப்பட்டு தாவி பரா பராமரிக்கப்பட்ட வந்த நிலையில் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது அந்த காலத்தில் அமைச்சு பதவி வகித்த அமைச்சர் ஒருவருடைய அரசியலுக்கு உதவி செய்கின்ற நபர்கள் தான் அந்த இடத்தில் கடைகள் அமைத்து கொடுக்கப்பட்டு வியாபாரத்தினை ஆரம்பித்தார்கள். படிப்படியாக, அதாவது ஒரு தற்பொழுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு கடைகள் உள்ளன. அதில் ஏறத்தாழ நான் நினைக்கின்றேன் ஒரு ஐம்பது கடைகளுக்கு மேல் ஒரு குறுகிய காலத்துக்குள் அமைக்கப்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பிட்ட அந்த அமைச்சருடைய செல்வாக்கு அந்த விஷயம் தொடர்பில் கூடுதலாக காணப்பட்டது. ஏனெனில் அந்த கடைகளை அப்புறப்படுத்துவதற்கென எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளும் அந்த குறித்த அமைச்சர்னாலேயே நிறுத்தப்பட்டிருந்தது. உதாரணமாக அந்த கடைகளுக்கு வரி அறவிடப்படுவதில்லை. சுருக்கமாக சொன்னால் அவர்கள் யாருக்கும் நில வாடகை கொடுப்பதில்லை. எங்கள் ஆலயத்துக்கு சொந்தமான ஆதீனமாக நாங்கள் கருதினாலும் கூட எங்களுக்கு எந்த விதமான கொடுப்பனவும் வழங்கப்படவில்லை. அதே சமயம் அவர்கள் குறிப்பிட்ட பகுதியில் கடைகள் அமைப்பதற்கான அனுமதியும் உங்களுடைய நகரசபையினால் வழங்கப்படவில்லை. இப்படி இருக்க ஒரு அதிகாரத்தினை பயன்படுத்தி அவர்கள் அந்த இடத்தை அத்துமீறி ஆக்கிரமித்திருக்கிறார்கள். திருகோணமலை நகரசபை அந்த கடைகளை அப்புறத்துக்கான நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏனென்றால் அந்த குறித்த விடயத்தில் அவர்களால் விடயம் கையாளப்படுகின்ற நேரத்தில் அது ஒரு இன ரீதியான ஒரு முறுகலை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக அது திரிவுபடுத்தப்படுகின்ற காரணத்தினால் அது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஒரு முடிவு காணப்பட்டது. அதாவது அவர்களுக்கு உரியதாக ஒரு எங்களுடைய ஆலயத்துக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பதினெட்டு ஏக்கருக்கு அப்பால் கடைகள் பிரதேச எங்களுடைய நகர சபையினால் அமைக்கப்பட்டு வழங்கப்படுவதாகவும் அதற்கு நகரசபையினுடைய அனுமதியிலும் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய ஒருங்கிணைப்பிலும் அந்த செயற்பாடு செய்வதற்காகவும் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு இருக்கத்தக்கனதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நினைக்கின்றேன் அந்த காலப்பகுதியிலேயே அந்த குறிப்பிட்ட கடைகளுக்கு நீர் விநியோகம், மின்சார விநியோகம் மற்றும் அந்த கடைகளுக்கு வருவது அந்த கடைகளை எங்களுடைய ஆலயத்தின் கடற்கரை பக்கமாக நகர்த்தி வருவதற்கான ஒரு பாதை அமைப்பு செய்யப்படுதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக எங்கள் நாங்கள் தொல்பொருள் திணைக்களத்தின் உயரதிகாரியினால் அழைத்து விளக்கப்படுத்தப்பட்டோம். அந்த விடத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். மேலும் அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய தமிழ் பிரதிநிதிகள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்தி பாராளுமன்றத்திலும் அந்த விடயம் ஒரு பேசு பொருளாக எதிரொலித்திருந்தது. அதன் பிற்பாடு அந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதியினால் நான் நினைக்கின்றேன் அப்போது இருந்த ரணில் விக்ரமசிங்க, கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களால் பௌத்த சாசன அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கி மற்றும் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் இருவரும் இரு இரு சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்த இருவரும் திருக்கோணேஸ்வரர் ஆலய வளாகத்துக்கு வருகை தந்து அங்கிருக்கின்ற நிர்வாக சபையினர் மற்றும் கடைக்காரர்கள் மற்றும் பிரதேச செயலாளர் அரசு அதிகாரிகள் உட்பட ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த குறிப்பிட்ட திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு சொந்தமான அந்த பதினெட்டு ஏக்கருக்கு அப்பால் ஒரு இடத்தை தெரிவு செய்து தருவதாகவும் அதற்கு செல்ல வேண்டும் என்று அந்த கடைக்காரர்கள் செல்ல வேண்டும் எனவும் அதற்கான வசதிகளை செய்து கொடுப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அதுக்கு கடைக்காரர்களும் ஓரளவு ஒத்தாசைகளை இசைவை வழங்கியிருந்த நிலையில் அந்த அடுத்த கட்டமாக அந்த ஏற்பாடு கொண்டு செல்லப்படவில்லை. ஆகவேதான் தற்பொழுதும் அந்த பிரச்சனை தொடர்ந்தும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய அமைச்சு பொறுப்பை வகிப்பவர்கள் ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் செயற்படுகிறார்கள் இல்லை. அதாவது முடி பிரச்சனையை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கின்ற செயற்பாடைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. முடிவு வந்தால் அரசியல் இல்லாமல் போய்விடுகின்ற ஒரு துர்ப்பாக்கியத்தை அவர்கள் எதிர்கொள்கின்றார்களோ தெரியவில்லை. ஒரு முடிவை எட்டக்கூடியதாக, அதாவது ஒரு சஸ்டைனபிள் சொல்யூஷன் ஒன்றை எடுத்தால் அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரலாம். ஆகவே அந்த இப்பொழுது நான் இந்த நேர்காணல் மூலமாகவும் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகளுக்கு முன்வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், எல்லாருமாகவே ஒத்த குரலில் குரம் குரல் எழுப்பி இந்த குறிப்பிட்ட விடயம், அதாவது எங்களுடைய திருக்கோணேஸ்வரர் ஆலயம் என்பது எங்கள் உலக வாழ் சைவ மக்களுக்கு சொந்தமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய பெருமையினையும் கீர்த்தியினையும் அதற்கான பெருமதி வாய்ந்த விடயங்கள் அதுக்கென்று இருக்கின்றது. அதாவது ஒரு அந்த மலையிலிருந்து பார்க்கின்ற வழியில் அழகான நகரினை பார்க்கலாம், அந்த நகைச்சூழல், கடற்கரையோரம் எல்லாமே பார்க்கக்கூடியது. அந்த வசதிகள் தற்பொழுது முற்றுமுழுதாக கடைகள் போடப்பட்டதனால் மலங்கடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த அழகிய அந்த இருப்பினை பார்க்கக்கூடிய நிலைக்கு அந்த இடத்தை திரும்பவும் கொண்டு வர வேண்டும். அதற்கு எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள் தங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்கி ஒரு முடிவான ஒரு நிலையை எட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே அவர்களை எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போன்று அந்த திருக்கோணேஸ்வரர் ஆலய அந்த வளாகத்தில் இருக்கும் கடைகளை பொறுத்தவரையில் அந்த இடத்தை அவர்கள் அந்த கடைகளை கொண்டு வருவதற்கு தெரிவு செய்ததற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறேன்? ஏன்னு சொன்னால் அது அப்படி ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்கிறதுன்னு நினைக்கிறீர்களா?
அதை கண் கொண்டு வருவதற்கான காரணம் என்னென்னு சொன்னால், அப்போது இருந்த காலப்பகுதியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாளாந்தம் அந்த ஆலயத்துக்கு தரிசனைக்கு வருவார்கள். அப்போ வரும் பொழுது அவர்களுக்கான பொருட்களை விற்கின்ற ஒரு வியாபார தலமாக அது மாற்றப்பட்டுள்ளது. அதாவது ஒரு பூஜை செய்யக்கூடிய பொருட்களுக்கு அப்பால் பல்வேறுபட்ட பொருட்கள் அங்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அதாவது ஞாபகார்த்த பொருட்கள் மற்றும் குளிர்பானங்கள், உணவு வகைகள், அப்படி பல்வேறு வகையான பொருட்கள். இப்போ அந்த விடயங்கள் அதுக்கு ஒவ்வாத தன்மை. அதாவது நான் நினைக்கின்றேன், ஒரு ஒரு புனித பிரதேசமாக கருதப்பட வேண்டிய இடத்தில் ஒரு வியாபார பிரதேசமாக அது செயற்படுவது கண்டிக்கத்தக்கது.
அப்படின்னு சொன்னால் இப்பொழுது இருக்கும் அரசாங்கம், இப்பொழுது மன்னிக்கவும் திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்பொழுது இருக்கும் ஆளுநர், இவர்கள் மூலமாக இந்த பிரச்சனை ஒரு தீர்வை எட்ட முடியும் என்று எதிர்பார்க்கிறீர்களா?
முயற்சிக்கின்றோம். ஆனால் எதிர்பார்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் எல்லோருமே கடந்த ஐந்து வருடமாக நான் இந்த திருக்கோணேஸ்வரத்தினுடைய நிர்வாக சபை பதவியில் இருக்கின்றேன். அந்த கடந்து வந்த பாதைகளும் அனுபவங்களும் எங்களுக்கு சொல்லித்தந்த ஒரே ஒரு பாடம், அரசியல் நீரோட்டத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல்வாதிகளும் அந்த குறிப்பிட்ட விடயத்தினை தள்ளி போட்டு செல்வதற்கான தந்திரோபாயங்களைத்தான் பாவித்துக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்றுதான் நான் கருதுகின்றேன்.
ஆஹ் நீங்கள் சொல்வது போன்று இந்த ஆலய விடயம் கூட ஒரு அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கும் பொழுது நீங்கள் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராக களமிறங்கியிருந்தீர்கள். உங்களுடைய அந்த நோக்கம் என்ன, அந்த அரசியல் நோக்கம்?
என்னுடைய நோக்கம் இந்த நான் குறி முன்னமே குறிப்பிட்டிருந்தேன். அதாவது இந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் மற்றும் இந்த கடைகளை அகற்றுவதற்கான செயற்பாடுகள் இவையெல்லாம் முழுமையாக எங்களுடைய பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினரால் அந்த பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படவில்லை என்று நான் கருதுகின்றேன். ஆகவே இவ்வாறான ஒரு பிரச்சனையை நாங்களாகவே கையில் எடுத்து அதை முடிக்கணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் எனது பிரவேசம் அமைந்திருந்தது. துர்ப்பாக்கியமாக அது நிறைவேறவில்லை.
என்னன்னு சொன்னால் இப்போ உங்களுடைய நீங்கள் அந்த ஒரு வேட்பாளராக களமிறங்கியிருந்தீர்கள் திருகோணமலை மாவட்டத்தில் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பார்வையில் இப்பொழுது திருகோணமலை மாவட்ட அரசியல் நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
திருகோணமலை மாவட்ட அரசியல் நிலைமை என்பது குறிப்பாக சொல்ல போனால் தற்கால இளைஞர்கள் உள்வாங்கப்பட்டு தமிழ் தேசிய கருத்தேற்புகள் அவர்கள் மீது உரிய வகையில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய வகையில் அமையவில்லை. கடந்த தேர்தலை பொறுத்த மட்டில் தேசிய ரீதியான தமிழ் தேசியம் என்ற எண்ண கோட்பாடு மறக்கடிக்கப்பட்டு தற்கால இளைஞர்கள் ஒரு மாயையான ஒரு சூழ்நிலை, அதாவது வந்து ஒரு குறிப்பாக சொல்ல போனால் ஜனாதிபதி அவர்களுக்கு அடித்த அந்த அதிர்ஷ்ட அலை அதனுடைய தாக்கம் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திலும் அடித்து அவரை ஜனாதிபதியினுடைய கட்சியினரை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கின்றது என்றுதான் நான் கருதுகின்றேன்.
இந்த நிலைமை வந்து எதிர்வரும் தேர்தலிலும் தொடரும் என்று நினைக்கிறீர்களா?
இல்லை. ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில் அவ இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் முன்னைய காலங்களில் எதிர்க்கட்சியிலிருந்து ஆற்றிய செயற்பாடுகளை ஒத்த வகையிலே தான் காணப்படுகின்றது. அதாவது குறிப்பிட்ட ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது அவர்கள் மறந்து விடுகிறார்கள், அந்த குற்றச்சாட்டுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களே தாங்கள் தான் என்று. அதாவது இப்போ நடைபெற்றுகின்ற பாராளுமன்றத்தினுடைய சட்டங்களாக இருக்கட்டும், சமூக ரீதியாக மூன்று இனங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சரவையாக இருக்கட்டும், அப்படியாக அமைந்ததாக நான் கருதவில்லை. அதாவது ஒரு தற்க தற்போதைய இளம் சமூகம் எவ்வாறு சிந்தித்து அவர்களுக்கு வாக்களித்ததோ அத்தகைய எதிர்பார்ப்புகளை இந்த புதிய அரசாங்கம் புதிய இளைஞர்களுக்கு வழங்கவில்லை என்றுதான் நான், அதாவது அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை என்று நான் கருதுகின்றேன். ஆகவே அது கட்டாயமாக இந்த உள்ளூர் உள்ளூராட்சி தேர்தல்களில் பிரதிபலிக்கும் என்று நினைக்கின்றேன்.
அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீங்கள் தமிழ் தேசிய பரப்பில் தான் வேட்பாளராக களமிறங்கியிருந்தீர்கள்.
ஆமாம்.
இப்பொழுது அங்கு குகதாசன் ஐயா அவர்கள்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்ப இளைஞர்கள் வந்து தமிழ் தேசிய பரப்பில் அரசியலில் இல்லை திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில். இந்த நிலையை வந்து ஒரு சட்டத்தரணியாகவும் ஒரு வேட்பாளராகவும் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஒரு சட்டத்தரணியாக நான் பார்க்கின்ற விடயம் என்னென்று சொன்னால், நானும் கடந்த தேர்தலில் பல்வேறுபட்ட இடங்களுக்கு பயணித்திருந்த அடிப்படையில் மக்களுடைய ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை தான் இதற்கான ஒரு காரணமாக அமைந்தது என்று கூறலாம். அதாவது மக்களுடைய எதிர்பார்ப்பு, நாங்கள் முழுமையாக எல்லாத்தையும் அவர்களுக்கு மக்களுக்காக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அளவு கூட இல்லை. அந்த பிரச்சனை, அவருடைய பிரச்சனையை கேட்டு அதுக்கு பதில் கொடுத்து இருந்தாலே காணும். அந்த மன ரீதியான ஒரு ஆறுதலை தரக்கூடிய அரசியல்வாதிகள் இருந்தாலே காணும் என்ற அளவில் தான் எங்களுடைய தமிழ் மக்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. அதே சமயத்திலே இளைஞர்கள், அதாவது இப்பொழுது யுத்தம் முடிவடைந்த பின்னர் வந்த இளைஞர்கள், வாக்குரிமை பெற்ற இளைஞர்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு முன்னைய கால காலப்பகுதி நடந்த தேசிய ரீதியான வரலாற்று ரீதியான நிகழ்வுகள் ஞாபகத்தில் இல்லை அல்லது அவர்களை பாதிக்கக்கூடிய வகையில் இல்லை. ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய தேசிய ரீதியாக நாங்கள் எத்தகைய உரிமைகளை இழந்து வாழ்கின்றோம், எத்தகைய உரிமைகள் எங்களுக்கு தரப்பட வேண்டும் என்ற விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் எனக்குரிய உரிமை என்ன, அதை நான் எவ்வாறு கேட்டு பெறலாம் என்ற விடயங்களை தெரிந்து கொள்வார்கள். ஆனால் நடைமுறையில் பார்க்க போனால் அந்த இப்போதைய சமூகமானது, தற்போ இளம் சமூகமானது தனக்குரிய உரிமை எது என்பதை வரையறுக்கிறதில் கூட ஒரு தளம்ப நிலையிலேயே காணப்படுகின்றது. அதுதான் எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய தற்காலத்தினுடைய தோல்விக்கு காரணம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆனால் நீங்கள் சொல்வது போன்று அந்த தமிழ் தேசிய உணர்வை வந்து இப்பொழுது இருக்கும் இளைஞர்கள், நீங்கள் சொன்னது வந்து இப்பொழுது அந்த வாக்கு உரிமையை பெற்ற இளைஞர்களுக்கு தமிழ் தேசிய பரப்பில் ஏற்கனவே இருக்கும் அந்த மூத்தவர்கள் தானே கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் அவர்களே ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு அவர்களுக்கிடையே ஒரு முரண்பட்ட நிலை இருக்கும் பொழுது எப்படி அதை இங்கு கடத்தி வரப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்க முடியும்?
ஆமாம், அது நீங்கள் கேட்கின்ற கேள்வி நியாயமான கேள்வி. பதவி ரீதியாக எங்களை வழிநடத்துகின்றவர்கள் சண்டையிட்டுக் கொள்கின்ற காரணத்தினால் இளைஞர்களுக்கு அந்த ஒரு விரக்தி நிலைமை தான் காணப்படுகின்றது. இரண்டாவது நிலவரம், தேசியம் என்ற ஒரு கருத்தேற்பில் நாங்கள் அபிவிருத்தியை முழுமையாக மறந்து விடுகின்றோம். ஆகவே எங்களுடைய கட்சிகள், கட்சி தலைவர்கள் எங்களுடைய சமூகம் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை, அதாவது அரசியல் பாராளுமன்ற பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி அல்லது உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, அந்த வரக்கூடிய நிதி நிதிகளை முழுமையாக கையாண்டு எங்களுடைய மக்களுக்கு சேர்ப்பிக்கக்கூடிய வகையிலான திட்டங்களை வரையறுத்துக் கொள்ள வேண்டும். மற்றும் வேலைவாய்ப்புகளை எங்களை மக்களுக்கு வழங்கக்கூடிய வகையிலான திட்டங்களையும் வெளிநாட்டு நிதி மூலங்களை கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளையும், அதாவது பாராளுமன்றத்திலே தனிநபர் மசோதாக்கள் மூலமாக எங்களுடைய புலம்பெயர் தமிழ் உறவுகள் இருக்கின்றார்கள், அவர்களுடைய நிதியீட்டல்களை மேற்கொண்டு அந்த நிதியீட்டங்கள் தனிநபர் மசோதாக்கள் ஊடாக எங்களுடைய தமிழ் பகுதிகளுக்கு கொண்டு வரப்பட்டு ஒரு புதிய வகையான முயற்சிகள், தொழில் முயற்சிகள் விரிவாக்கம் செய்யப்பட்டு எங்களுடைய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் நாங்கள் தற்போதைய சமூகத்தினை நாங்கள் வழிக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
அதே போன்ற அரசியலுக்கு அப்பால் நீங்கள் ஒரு ஆலய ஆலய நிர்வாக சபையின் தலைவராக இருக்கிறீர்கள். கடந்த காலங்களில் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த ஜல்லிக்கட்டு, பொங்கல் விழா இந்த மாதிரியான விடயங்கள் எமது மக்களுக்கு புதிதாக நடத்தப்பட்டது. எமது மக்களுக்கு அது புதிதாக இருந்தது. இந்த விடயத்தை ஒரு உணர்வு பூர்வமாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உணர்வுபூர்வமாக எனது அடையாளத்தை தொலைத்தவனாக நான் கருதுகின்றேன். அதாவது தைப்பொங்கல் என்பது தை முதல் நாள் கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வினை நாங்கள் மார்கழியில் கொண்டாடுவதும், ஜல்லிக்கட்டு என்கின்ற நிகழ்வு எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய பாரம்பரிய நிகழ்வு அல்ல, அதை நாங்கள் இங்கு கொண்டாட முயற்சித்ததும் என்னை பொறுத்தவரையில் ஒரு தேவையற்ற வீண் செலவு என்றுதான் நான் கருதுகின்றேன். அதாவது எங்களுடைய காலப்பகுதியிலே மாடுகள், அதாவது மாட்டு வண்டி சவாரி என்று சொல்லுவோம், அவ்வாறான நிகழ்வுகள் தான் கூடுதலாக கொண்டாடப்படுவது வழமை, வடக்காக இருந்தாலும் சரி கிழக்காக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு போன்ற நிகழ்வுகள் எல்லாம் தென்னிந்தியா, இந்தியா கலாச்சாரத்தோடு ஒத்த விடயங்கள். அவை எமது அடிப்படையான கலாச்சாரத்துடன் ஒத்துப்போகாத விடயங்கள் என்று எனது தனிப்பட்ட கருத்து.
இறுதியாக திருக்கோணேஸ்வரர் ஆலயம் தொடர்பாகவும் ஆலய நடைமுறை, ஆலய நிர்வாகம் தொடர்பாகவும் திருக்கோணேஸ்வரர் நாதரின் அந்த பக்தர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் விடயம்?
பக்தர்களுக்கு சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், தற்போதைய காலகட்டத்திலே எல்லா ஆலயங்களும், அதாவது திருக்கோணேஸ்வரம் மாத்திரமல்ல, எல்லா ஆலயங்களும் நாங்கள் ஒரு திட்டமிடப்பட்ட வகையில் அச்சுறுத்தல்களைத்தான் எதிர்கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தொல்பொருள் என்ற பெயரில் நீங்கள் மத்தள மலையாக இருக்கட்டும், நீலக்கண் பனி மலையாக இருக்கட்டும், இவ்வாறு பல்வேறுபட்ட பெயர்கள் சொல்லிலடங்காத பெயர்கள் எங்களுடைய மூதாதைகளால் வைத்து வழிபட்டு வரப்பட்ட இடங்கள் எல்லாம் தொல்பொருள் என்ற பெயரில் இன்னொரு மதத்தினுடைய இடங்களாக அடையாளப்படுத்தப்பட்டு எங்களுடைய மத உரிமை மறுக்கப்படுகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகிறது. ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்த மக்களாக, இந்து மக்களாக எங்களுடைய ஆலயங்களை, எங்களுடைய தொன்மையான செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்தும் கடுமையாக கடைபிடிக்கும் பொழுதுதான் எங்களுடைய இருப்பினை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அதாவது ஆலயங்களுக்கு தினந்தோறும் சென்றால் கூட சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அந்த இருப்பு பேணப்படும்.
மற்றும் எங்களுடைய வழிபாட்டு முறைகள் தொடர்ச்சியாக அமுல்படுத்தப்பட வேண்டும், செயற்படுத்தப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் எங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கும் எங்களுடைய வழிபாட்டினுடைய முக்கியத்துவம், வழிபாட்டு முறைகள், செயற்பாடுகள் கடத்தப்படும் பொழுது நாங்கள் அவற்றை பாதுகாக்கலாம் என்று கருதுகிறேன்.
இந்த திருக்கோணேஸ்வரம் ஆலயம் தொடர்பாக இருந்த சர்ச்சைகளுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தலை வழங்கியிருக்கிறீர்கள் நினைக்கிறேன். எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்று இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு அரசியலின் மறுபக்கத்தில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.